இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை புதன்கிழமை, ஆனி இருபத்தி ஆறு. இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் தேர்ச்சி, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுஷு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவலை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.